Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Amazon மூலியமாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எதுவுமே வந்து பண்ண தேவை கிடையாது. Amazon app மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா Cashback வந்து வின் பண்ணிக்க முடியும். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா மேக் மணி ஆன்லைன்கிற சீரிஸ் வந்து போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து 2 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்டும் எந்த ஒரு ஆப்பை பற்றி வந்து போடலை. ஏன்னா வந்து எதுவுமே வந்து இப்போதைக்கும் பார்த்திங்கன்னா ஜென்யூனாக அது வந்து கிடைக்கல. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணி அதில் உள்ள proof வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைப் வந்து காமிப்பேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு ஜென்யூனான ஒரு நம்பிக்கையான ஒரு இணையதளத்தை மட்டும்தான் நம்ம வந்து ஷோ பண்ணுவோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக வரவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, நிறைய வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து உங்களுடைய பாக்கெட் மணியை வந்து ரொம்பவே வந்து சேவ் பண்ண வைப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மாற்றத்தை வந்து நிறைய வந்து நாங்கள் வந்து உண்டு பண்ணுவோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புது புது வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Amazon app, அதாவது Amazon app மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண போகிறோம். அந்த Amazon app வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் கூட வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு வச்சிங்கன்னா, ஆப்பை வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க. பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுக்கு முன்னாடி Amazon app வச்சுருக்கிறவங்களும் இது வந்து ஏர்ன் பண்ண முடியும். புதுசாக இப்போ தான் வாரீங்க Amazon ஆப்புக்கு, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அது மட்டும்தான் கிடையாது. பொருட்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்ப்போம். இதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா amazon pay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அந்த Amazon Payல வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா Invite your friend அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டை வந்து நீங்கள் வந்து Invite பண்ணி ஃபஸ்ட்டு transaction னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர், இது ரெஃபர் மூலியமாக மட்டும்தான் இது வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சின்னா அது வந்து சுத்தமாக கிடையாது. அது ஜஸ்ட்டு அவங்களுடைய ஆப்பை வந்து லான்ச் பண்ணுறதுக்காக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ரெஃபர் பண்ணுறது, Invite பண்ணுறது மூலியமாக 31 ரூபா வந்து ஏர்ன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 31 ரூபா தான். நம்ம வந்து இப்படி இப்போ அதிகமான அமௌண்ட் வந்து எப்படி வந்து ஏர்ன் பண்ண போகிறோம், அதுதான் வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ வந்து என்னுடைய ரிவார்ட்ஸ் வந்து நான் வந்து காட்டிடுறேன். ஏன்னா எல்லா வெப்சைட்லேயுமே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறையா make money online, data entry work எல்லாமே போட்டிருக்கோம் வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா proof எல்லாமே நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். அதே மாதிரி என்னுடைய ரிவார்ட்ஸ் நான் வந்து இதில் வந்து காட்டுறேன். ஒரு நாள் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 207 ரூபா. அதாவது டுடே இன்றைக்கி உள்ள ரிவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 207 ரூபா வந்து ஷோ ஆகுது. இப்போ வந்து இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள ப்ராடக்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பை பண்ணி வாங்கிக்கிற முடியும். அப்படி இல்லை எனக்கு வந்து இபி பில்லு, கரண்ட் பில்லு இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணுறது அதுக்கு வந்து யூஸ் பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து எப்படி ஏர்ன் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா win up to 100 rupees every day. அதாவது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 100 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். மினிமம் அவங்க வந்து சொன்னது 100 ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட், அவங்க வந்து குறிப்பிட்டது வந்து சொல்லலை. மினிமம் 100 ரூபாயிலேருந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர், உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு 100 ரூபா வந்து போடுங்க உங்களுடைய ஃப்ரெண்டு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள வீட்டில் எனக்கு தெரிஞ்சு 3 மொபைல் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து வச்சுருப்பீங்க. நீங்கள் வச்சுருப்பீங்க, அம்மா அண்ட் அப்பா, இல்லைனா அக்கா அண்ணா யாராவது வச்சுருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு மினிமம் 3 மொபைலை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பீங்க ஆண்ட்ராய்டு மொபைலு. 3 மொபைல்லையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Amazon ஆப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு Invite பண்ணி அவங்களுடைய ஆப்பை வந்து அவங்க 2 பேர் மொபைல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Amazon App வந்து இன்ஸ்டால் பண்ணி அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே வந்து லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கலெக்ட் now அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஒன்று தான் பண்ண முடியும். அந்த கலெக்ட் now கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா வந்து சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31 ரூபாய் ஏறும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து ஏறும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர். இது வந்து திருப்பி அந்த 100 ரூபா வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்கள போட சொன்னீங்கனாலே அவங்க வந்து திருப்பி வந்து போட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா win up to every day அப்படின்னு சொல்லிட்டு scan with UPI ID மூலியமாக நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து cashback கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு transaction பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா cashback வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. தயவுசெய்து இது வந்து விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆப் வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து என் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய UPI ID வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 31 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபாய் நீங்கள் வந்து எனக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு திரும்பி போட்டு விட்ருவேன். அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணி வந்து கிடைக்கும், எனக்கு வந்து மணி வந்து கிடைக்கும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உதவும் இந்த மணி. நம்மளுடைய டைம் வந்து யாருமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உலகத்திலேயே போனது திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மணி, அது வந்து நேரம் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை வந்து யாருமே தயவு செய்து சொல்கிறேன், நேரத்தை மட்டும் வீணடிக்காதீங்க. ஏதாவது பண்ணிக்கிட்டே இருங்க வாழ்க்கையில். புக்ஸ் படிக்கிறதா இருந்தாலும் சரி, யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இது அதாவது நம்ம வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கூட போய் பாருங்கள். புக்ஸ் படிங்க, வீட்டில் அம்மா அப்பா சொல்கிற பேச்சு வந்து நிறைய கேளுங்க. இதெல்லாம் கூட ஓகே. இப்போ நம்ம வீடியோ வந்து எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்து வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறது வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அந்த வீடியோ வந்து கலெக்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.